Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து ஜவ்வரிசி வச்சு நல்ல ஒரு டேஸ்டியான வடை தான் பண்ண போகிறோம். எப்படி பண்ணேன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நல்ல ஒரு Evening snacks, அதுவும் கூட நல்ல ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் தான். ஜவ்வரிசியை வந்து நல்ல ஒரு 6 மணி நேரம் கிட்ட நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் 3 உருளைக்கிழங்க நல்லா கழுவி குக்கரில் ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். நான் வந்து ஜவ்வரிசி வந்து ஒரு கப் அளவு நிறையா தான் பண்ணியிருந்தேன். ஒரு 30 வடைக்கிட்ட வந்துச்சு. அதனால் உருளைக்கிழங்கு வந்து ஒரு 3 உருளைக்கிழங்கு எடுத்துக்கிட்டேன். உருளைக்கிழங்கு வந்து நல்லா 2 விசில் விட்டு வந்ததுக்கப்புறம் உருளைக்கிழங்க தனியாக எடுத்து வச்சுட்டேன். ஜவ்வரிசியுமே நல்லா தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம மாவு பிசைஞ்சு நம்ம வந்து வடை சுடும்போது நல்லா கரெக்டாக அந்த பதத்துக்கு வரும். அதுக்கப்புறம் ஒரு கப்பு வேர்க்கடலையை நல்லா வந்து வறுத்து தோல் இல்லாமல் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஜவ்வரிசியும் நல்லா தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்து வச்சுட்டேன். உருளைக்கிழங்கையும் நல்லா இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து பிணையும் பொழுது நம்மளுக்கு ரொம்ப கட்டி இல்லாமல் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நல்லா உருளைக்கிழங்க இந்த அளவுக்கு நல்லா மசிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சைடில் எண்ணெய் ஊற்றி வச்சு எண்ணெய் சூடாகிற வரைக்கும் நான் வந்து இப்போது நல்லா இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி இப்போ ரெடி பண்ணிடலாம். இதுக்கு என்னென்ன தேவையான பொருள்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கிட்டேன், துருவுன இஞ்சி சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பொடி பொடியாக நறுக்கின பச்சை மிளகாய், மிளகாய் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு பார்த்து தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு அரை லெமன் சாறு வந்து சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா அது வந்து கொஞ்சம் அந்த ஒரு புளிப்பு டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலை. இதுக்கு வந்து கொத்தமல்லி இலை வந்து இன்னும் கூட நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கணும், இன்னும் டேஸ்ட்டு நல்லா இருக்கும். என்கிட்ட அவ்வளோதான் இருந்தது, அதனால் கொத்தமல்லி இலை நான் அவ்வளோதான் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம நல்லா மசிச்சு வச்சுருந்த அந்த உருளைக்கிழங்கையும் இதோட சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் ஃபஸ்ட்டு நல்லா பிணைஞ்சிக்கிடலாம். அதுக்கப்புறம் நம்ம சொன்னேன்னா வேர்க்கடலை அதையும் வந்து சேர்த்துக்கிட்டேன். ஒன்று ரெண்டாக கொஞ்சம் அடித்து நல்லா பொடியாக தோல் நீக்கின அந்த வேர்க்கடலையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி பிணைஞ்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு நல்லா இந்த மாதிரி பிணைஞ்சிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம சப்பாத்தி மாவு பிணையிற மாதிரி அந்த ரவுண்டு மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். நான் இப்படி தான் ரெடி பண்ணியிருந்தேன். இது வந்து நம்ம சனிக்கிழமை தான் பண்ணியிருந்தேன். நான் அப்போ இங்கே நம்ம இடத்துல வந்து ஒரு டீ பார்ட்டி நடந்தது. அந்த விளாக்கு கூட நம்ம சேனலில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட் டைம் பண்ணியிருந்தேன். ப்ரொசீஜர் இதுதான். டேஸ்ட்டு உண்மையிலே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. எல்லாருக்கிட்டேயுமே நான் கேட்டிருந்தேன் அன்னைக்கு, எல்லாருமே நல்லா இருக்குப்பா, நல்லா இருக்குது, சூப்பர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வடை வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வர எல்லாருமே சாப்பிட்லாம். நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு வடை தான். நான் வந்து ஃபஸ்ட் டைம் பண்ணுறனால எனக்கு கொஞ்சம் பயம், கையில் எதுவும் ஒட்டிக்கிறோமோ அப்படின்னு சொல்லிட்டு கையில் நிறைய எண்ணெய் தேய்ச்சிட்டேன். ஆனால் எண்ணெய் தேய்ச்சிட்டு பண்ணணுன்னா நம்மளுக்கு வந்து கையில் ஒட்டாமல் வரும். நல்லா மாவை இந்த அளவுக்கு ரெடி பண்ணிவிட்டு ஒரு உருண்டை மாதிரி பிடிச்சி அதுக்கப்புறம் நம்ம உள்ளங்கையில் வச்சு நல்லா தட்டி சைடில் எதுவும் விரிசல் இல்லாத அளவுக்கு நல்லா இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் தட்டுலையுமே கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணியிருந்தேன். ஏன்னா தட்டுலேயும் ஒட்டாமல் நமக்கு நல்லா ஈஸியாக இருக்கும்ல, அதனால் கையிலையும் கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம எடுத்து இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி நம்ம தட்டி பண்ணும்பொழுது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு டைம் எத்தனை வடை போட போகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு 6-7 வடை இந்த மாதிரி நம்ம தட்டி எடுத்து வச்சுட்டோன்னா நம்மளுக்கு எண்ணெயில் வந்து போட்டு எடுக்கும்பொழுது ஈஸியாக இருக்கும். உளுந்த வடைனா நம்ம அப்படியே மாவு எடுத்தோடனே அப்படி அப்படியே போட்டோம்னா இந்த வடைக்கு வந்து அந்த மாதிரி பண்ண முடியாது. ஏன்னா நம்ம ஒரு வடை போட்டுட்டு இன்னொரு வடை தட்டுறதுக்குள்ளே இன்னொரு வடை வந்து ஒரு சைடு ஃபுல்லாக வெந்துடும். அதனால் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு ஒரு 5-6 வடைக்கிட்ட நல்லா இந்த மாதிரி தட்டி எடுத்து வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் சூடான எண்ணெயில் நம்ம போட்டு போட்டு எடுத்தோம்னா நம்மளுக்கு வந்து நல்லா ஈஸியாக குயிக்காக வேலை முடிஞ்சிரும். இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கையில் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேன். எண்ணெயும் நல்லா சூடாயிருச்சு. நான் தேவையான அளவு வடை இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா பார்த்து கையில் எதுவும் எண்ணெய் தெறிக்காத அளவுக்கு பார்த்து கவனமாக ஒன்று ஒன்றா உள்ளே போட்டு சுட்டு எடுத்தோன்னா நம்மளுக்கு டேஸ்டியான நல்ல ஜவ்வரிசி வடை வந்து ரெடி ஆயிரும். இதுக்கு சைடிஷ் வந்து நம்ம வந்து க்ரீன் சட்னி பண்ணணுன்னா இதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அன்றைக்கி வந்து நான் க்ரீன் சட்னி பண்ணலை. ஏன்னா அன்றைக்கி பார்ட்டியில் இன்னொரு அக்கா வந்து பண்ணி கொண்டு வரேன்னு சொல்லியிருந்தாங்க. நான் அவங்களவே கொஞ்சம் சேர்த்து பண்ண சொல்லிட்டேன். இதுக்கு வந்து க்ரீன் சட்னி தான் ஃப்ரெண்ட்ஸ் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். டொமேட்டோ சாஸும் நல்லா தான் இருக்கும். ஆனால் க்ரீன் சட்னி வந்து இன்னும் இதுக்கு வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். பாய்.